அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் பங்குனி பத்தாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அறிவுடைமை, குறள் நானூற்றி இருபத்தி ஏழு. அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர். தெளிவுரை: அறிவுடையார் வருங்காலத்தில் நிகழப்போவதை முன்பே எண்ணி அறிய வல்லவர் ஆவர். அறிவில்லாதவரால் அவ்வாறு அறிய முடியாது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சொந்த ராசியில் கும்பத்தில் சனி விளிம்பில் இருக்கிறது. சுக்கிரன் புதன் இரண்டுமே வக்ரம் மீனத்தில், அதோடு கூட சூரியனும் ராகுவும். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, சந்திரன் மகரத்தில் விளிம்பில் இருக்கிறது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. இப்படியாக கிரக நிலைகள் இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் சென்று வருவீர்கள். பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும் என்று தன்னம்பிக்கை அதிகமாகும். கலைகள் மீது கூட நாட்டங்கள் ஏற்படும். கல்லூரி மேற்படிப்பு படிக்கும் மாணவர்கள் தங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க் சம்பந்தப்பட்ட வேலையில் மும்முரமாக இருப்பார்கள் என்று. அடுத்தடுத்த மொழிகள் கற்றுக்கொள்ள முயற்சியும் செய்வார்கள் என்று. குழந்தை பிறப்பு ஏற்படும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். சிலருக்கு இரட்டை குழந்தை பிறப்பு குறித்து ஸ்கேன் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுவார்கள் என்று. புதியதாக தொழில் தொடங்குவது குறித்து முக்கியமான முடிவுகள் எடுப்பீர்கள் என்று. புதிய அந்தஸ்துகளும் கிடைக்கும். சிலருக்கு அரசு வழியில் கான்ட்ராக்ட் வேலைகள் கிடைக்கலாம். வேலை விஷயமாக மகன் வெளிநாடு, அப்பாவும் மகனும் ரொம்பவே அந்யோன்யம். ஆனால் அவரவர் வாழ்க்கை வாழத்தானே வேண்டும். பிரிந்து சென்றவன் திருமணத்திற்காக ஊருக்கு வர, இதுநாள் வரை வீடியோவிலேயே நடந்த சந்திப்பு இப்பொழுது நேரில் நடக்கப் போவதால் அப்பாவுக்கு தலைகால் புரியாது. இந்த மாதிரியான சூழல்தான் இன்றைய கோச்சாரம். பரிசம் போட்டு தடைப்பட்டு நின்ற திருமணம் மீண்டும் விட்ட இடத்திலேயே தொடருவார்கள். இரு வீட்டாரும் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று. வரும் கோடை விடுமுறை நாட்களில் உங்கள் மகளுக்கு நடனம், நாட்டியம், பாட்டு இப்படியாக கற்றுத்தர தகுந்த ஆசிரியரை தேடுவீர்கள். தாத்தா பாட்டிக்கு மூட்டு வலி, நிறைய நாட்களாக ஆங்கில மருந்து மாத்திரை சாப்பிட்டும் சரியாகவில்லை. நண்பனின் மகன் மாற்று மருந்து மருத்துவர், அவரிடம் காட்டி மருந்து சாப்பிட்டு கொண்டிருக்க இப்பொழுது சற்று தேவலாம் என்று தாத்தா பாட்டி சொல்ல கேட்டு கொஞ்சம் நிம்மதி வரும். கோச்சார நிலவரம் இன்று அப்படித்தான் இருக்கிறது.
தனது பேச்சாலேயே எல்லோரையும் கவர்ந்திழுக்கும் திறமைசாலி நீங்கள். உங்கள் திறமை மதித்து பாராட்டப்பட்டு நிர்வாகம் மூலம் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள் என்று. விளையாட்டுத் துறையில் தீவிரமாக பயிற்சி செய்து எப்படியும் சாதிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் பயிற்சிகள் எடுப்பார்கள். தன் பேச்சாற்றலால் புதியதாக சினிமா துறையில் புகும் நடிகை, நடிகர், இயக்குனர், பாடலாசிரியர், பின்னணி பாடகர் இப்படியாக இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பான சான்ஸ் கிடைத்து திருப்தியான வருமானம் ஈட்டும் நேரம் இது. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக்கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, கொப்புளம், காதுவலி, அமோனியா குறைபாட்டால் பதட்டம் இப்படியாக ஏற்பட இருக்கிறது. இன்று அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், விளையாட்டு அரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ரஞ்சிதம், சித்ரா, கமலா, புஷ்பா, ராகவன், கவிதா, கீர்த்தி, பிரபு, மரகதம், நளினி, முரளி, துளசி, வருண், துரை, வசந்த், மதன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, மேரக்காய், முருங்கை, முள்ளங்கி, வெள்ளரிக்காய், பாகற்காய், சுரைக்காய், கோவைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், ஆரஞ்சு, ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.